isro வரலாற்றில் மற்றொரு சாதனை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவின் P S L V C அறுபது rocket வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து திங்கட்கிழமை இரவு பத்து மணியளவில் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த rocket ககன்யான் திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படவுள்ள ஆய்வுக் கருவிகளையும் தாங்கிச் செல்வது குறிப்பிடத்தக்கது. spadex திட்டத்தின் கீழ் ஏவப்பட்ட இந்த ராக்கெட்டில் மொத்தம் இருபத்தி நான்கு ஆய்வுக் கருவிகள் உள்ளன. போயம் நான்கு எனப்படும் ராக்கெட்டின் நான்காவது நிலையில் ஆய்வுக் கருவிகள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் பதினான்கு ஆய்வுக் கருவிகள் isro தயாரித்தவை. சில கல்வி நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் எஞ்சிய பத்து கருவிகளை உருவாக்கியுள்ளன என்று isro தெரிவித்துள்ளது. ரோபோடிக், செயற்கை நுண்ணறிவு, பயோடெக்னாலஜி உள்ளிட்ட பல துறைகளில் விண்வெளி ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான கருவிகள் இந்த ராக்கெட்டில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக விண்வெளியில் தாவரங்களை வளர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆய்வு செய்யப்பட உள்ளது. மொபைல் நெட்வொர்க் தொழில்நுட்பத்தில் பயன்படக்கூடிய கருவிகளும் இத்திட்டத்தில் உள்ளன. இது போன்ற சிறு வீடியோக்களை பார்ப்பதற்கு N R I தமிழிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.